குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் அருள் புலம்பல் இரண்டு என்ற தலைப்பின் கீழ் வரும் நாற்பத்தி ஆறாவது பாடல். அன்று முதல் இன்றளவும் அரியா பருவமதில் என்றும் பொதுவாய் இருந்த நிராமயன் கான். நிராமயன் அப்படின்னா நோயற்ற பெருமையுடையவன். என் அரியா பருவத்திலும் அவன் எங்கிருக்கிறான் என்பதை சற்றே அறிந்திருந்த காலத்திலும் அன்று முதல் இன்று வரையுள்ள எல்லா காலத்திலும் யான் விரும்பும் நோய் இல்லாத பெருமை கொண்டவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் நாற்பத்தி ஏழு. சித்த விகாரத்தாலே சின்மயனை காணாமல் புத்தி கலங்கி புகுந்தேன் பொறி வழியே. சித்த விகாரம் அப்படின்னா மன வேறுபாடு, சின்மயன் அப்படின்னா அறிவு பிழம்பான இறைவன். யான் என் மன வேறுபாட்டால் அறிவு பிழம்பான இறைவனை காண முடியாமல் என் அறிவு கலங்கி ஐம்பொறி வழியாய் ஐம்புலன்களிலும் சென்று துன்பம் அடைந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் நாற்பத்தி எட்டு. பத்தி அறியாமல் பாழில் கவிழ்த்தேண்டி ஒத்தவிட நித்திரை என்று ஒத்தும் இருந்தேண்டி. நித்திரை அப்படின்னா உறக்கம். அன்பு வழியே நல்ல வழி என்று அறியாமலேயே என் வாழ்நாளை வீணாக்கிவிட்டேன். என் நெஞ்சிற்கு பொருந்திய இடமே உறங்கும் இடமாகும் என்று அந்த மனத்துடன் இணங்கி நீண்ட நாள் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் நாற்பத்தி ஒன்பது. கல்வியல்ல கேள்வியல்ல கை காட்டும் காரணம் கான் எல்லை அளவு அற்றதடி எங்கும் நிறைந்ததடி. கேள்வி அப்படின்னா காதால் கேட்கப்படுவது. இறைவன் கையால் காட்டுவதற்கு காரணம் என்னவென்றால் அது கல்வி கேள்விகளினால் அறியக்கூடியது அல்ல, அது எல்லையற்றது, எங்கும் நிறைந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். அடுத்தது பாடல் ஐம்பது. வாசா மகோசரத்தை மருவியிடம் கொண்டாண்டி ஆசூசம் இல்லாண்டி அறிவுக்கறிவாண்டி. வாசா மகோசரன் அப்படின்னா வாக்குக்கு எட்டாத இறைவன், மருவி அப்படின்னா கலந்து, ஆசூசம் அப்படின்னா அழுக்கு, வாக்குக்கு எட்டாத திருவருளுடன் கூடி அதனையே தனக்கு இடமாகவும் கொண்டான் அவன். ஒரு சிறிதும் அழுக்கு இல்லாதவன், அறிவுக்கும் அறிவாய் அவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த வரிகளோட அர்த்தம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் ஐம்பத்தி ஒன்னாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.